வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்தான். யார் எதிர்பார்த்தா என்ன? ம்? யார் என்ன எதிர்பார்த்தா? ஏப்பா? நீ எதிர்பார்த்தியா? ஏன் சொல்லு, என்னன்னு சொல்லு. வந்துட்டனே, சொல்லு, என்னன்னு சொல்லு.
எத்தனை நாளா நின்னு இப்ப என்ன கழுவி?
சாப்பிட்டாச்சு.
எப்படி நீ நான் கழுவவே இல்லை. இப்ப கழுவவே இல்லை. கழுவி நான் தான் சொன்னேன். வாயில இந்த பொய் சொல்ற வேலை வந்து என்கிட்ட அனுப்புடா, அனுப்புடா.
சொல்லு தம்பி.
நீ நம்ம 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 போ. உன் இஷ்டம் எங்க ஆடிட்டு இருக்க முடியாது. போ. ஒரு வேலையும் செய்யல.
வந்து யூனிஃபார்ம் ஏற கூட நான் துவைச்சிட்டு இருக்க மாட்டேன். கம்முனு நீ வேற.
சாப்பிடலப்பா. நீ சாப்பிட்டியா காமராஜ்? ம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் காமராஜ் தம்பி. ஹாய். இன்னும் கோவமா என் மேல? இல்ல இல்ல, நான் அப்பயே மறந்துட்டேன். நான் ஏன் கோவப்பட போறேன்? அப்பயே மறந்துட்டேன். நான் எதுக்காக கோவப்படணும்? சொல் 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 சொல். ம். சாப்பிட்றாங்கப்பா. ஹாய் அக்கா, சொல்லுங்கள். சாப்பிடலப்பா, சமைக்கவே இல்லை. ஹாய் சகோதரி கணேசண்ணா, நல்லா இருக்கீங்களா? நன்றி. கணேசண்ணா சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டுல சமைக்கவே இல்லை இன்னைக்கு. கரண்ட் அடுப்பு ரிப்பேரா போயிடுச்சு. ரிப்பேரா போய் 4 நாளா ஆகுது. கரண்ட் அடுப்பு ரிப்பேரா போயிடுச்சு. விறகு அடுப்புல சமைக்க மாட்டேனே, கேஸ்ல தான் சமைப்பேன். சவுண்ட கதவு சாத்து தம்பி. அது
மாறிட்டுலாம் நிக்க முடியாதுமா, சொல்ல வைக்க முடியாது.
வை வை, இதை வர வர. கேஸ் தீர்ந்துடுச்சு. அடுப்பு பத்த வச்சோம், கேஸ் தீர்ந்துடுச்சு. கேஸ் இல்ல. நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கணேசண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்னாச்சு ஒரே சண்டை? ரமேஷ் ஒழுங்கா பேசு. என்ன சமையல் அக்கா? சமைக்கலப்பா. அதான் சொல்றேனே, கரண்ட் அடுப்பு ரிப்பேரா போயிட்டு ஒரு வாரம் ஆகுது. கேஸ் இப்போ போய் இப்போ லைட்டா ஆவி பிடிக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணி வெந்நீர் போட்டா இது ஆயிடுச்சு, கேஸ் தீந்துருச்சு. இந்நேரத்துல போயிட்டு நம்ம கேஸ் புக் பண்ண முடியாது, வாங்க முடியாது. சமைக்கவே இல்லை. வணக்கம் ஜெயந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தம்பி. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்படியா, நன்றி. ஹாய்.
உடம்புலாம் நல்லாதான் இருக்குப்பா. அது இந்த புருவம் ரெண்டும் வலிக்குது, சளி பிடிச்சிருச்சு. அடுப்புல சமைக்கிறதே இல்லை. அடுப்புல சமைக்கணும்னா அதுக்கு விறகுலாம் யார் ரெடி பண்ணி கொடுப்பா? அது மரம் மரமா கிடக்கு. எங்க வீட்டுக்காரு இந்த மரம்லாம் கழிச்சு போட்டார்ல, மரம் மரமா இருக்கு. சின்ன சின்ன குச்சி இல்லை, எல்லாம் மரமா கிடக்கு. அது உடைக்கணும். அதனால விறகடுப்புலயே சமைக்கிறதே கிடையாது. வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? தனபால் அண்ணா நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? நல்லா சாப்பிடல. அம்மா வீட்டுல சாப்பாடு எடுத்துட்டு வந்துச்சு, அப்பா எடுத்துட்டு வந்து. அப்புறம் என் தம்பி பொண்டாட்டி கொஞ்சம் குழம்பு கொடுத்துட்டான், சரியா போச்சு. பசங்க எப்படி சாப்பிட்டாங்கப்பா? சமைக்கல, சமைக்கலனாலும் சாப்பாடு எங்க அம்மா வீடுங்க பக்கத்துலதான், சாப்பாடு எடுத்துட்டு வந்தாச்சு. நான் பரோட்டா வாங்கிட்டு சொல்லலாம்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா எங்க பாப்பா ஃபோன் பண்ணி சொன்னது எங்க அம்மாட்ட சாப்பாடு சமைக்க சொல்லி. சாப்பாடு கொடுத்து விட்டுச்சு, மீன் குழம்பு சாப்பாடு கொடுத்து விட்டுச்சு. அப்புறம் என் தம்பி ஒய்ஃப் வந்து புளி குழம்பு சாம்பார் பீட்ரூட் பொரியல் கொடுத்து விட்டா. அக்கா உங்க யூடியூப் வருமானம் ஏன்ப்பா நீ வர? நான் எதையுமே ஒரு ரூபா கூட வாங்கினதில்ல. நாங்க எல்லாம் விறகுதான். நானும் விறகு அடுப்புல சமைச்சிருக்கேன். இப்ப சமைக்கிறது இல்ல. மூக்கு அசோக் அண்ணா வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? 17வது லைக்கா? நன்றி நன்றி. உங்க ஓத்தா சாமான்ல போய் விட்றதுக்கு ரேட் எவ்வளோன்னு கேளு. தேவையாளுக்கு பிறந்த தேவடியா மவனே. போடுறான் பாரு மெசேஜ். உங்க ஓத்தா சாமான்ல போய் விட்றது எவ்வளோன்னு கேளு. பொட்ட கம்யூனிட்டி. அப்புறம் மித்த பேர் வந்து கேட்குறாங்க, உங்க லைவ்ல கெட்ட வார்த்தை தான் பேசுவீங்களா, உங்க லைவ்ல சண்டையை தான் போடுவீங்களான்னு கேட்குறாங்க. ஒரு மெசேஜ் எத்தனை போடுற நாய எடுக்கட்ட கம்யூனிட்டி. நான் சாப்பிட்டு விட்டேன் சப்பாத்தி. நீங்க சாப்பிட்டாச்சா இல்லையா சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? பிரச்சனை எல்லாம் எப்படி? பிரச்சனை அப்படியே தான் இருக்கு, இருக்கட்டும். அதை ஒரு பக்கம் வச்சிருக்கேன். 28. புரியல தம்பி. போடா, ஏதாவது பேசிட்டு போடா. நானும் உங்கள் லைவ் வரேன்னு நீங்களும் யாரையாச்சும் திட்டிக்கிட்டே இருக்கணும்னு நானும் பார்க்கிறேன். சாரி, திட்டிக்கிட்டு இருக்கிறதை பார்க்க வேண்டியது இருக்குது. இல்லப்பா, நான் ஏன் திட்டுறேன் அப்படிங்கிறத நீங்க பாருங்களேன். ஃபர்ஸ்ட் நான் ஏன் திட்டுறேங்கிறத பாருங்க. வந்ததுலேருந்து நல்லா தானே இருக்கேன், நல்லா தானே படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு மெசேஜ் 100 நட போடுறான் ஒரு நாய். அவன் நல்லா சி, எச்சைக்கிட்டலாம் போய் பேசுறதுக்கு நான் எனக்கு ஐடியாவே இல்லை. ஏன் எச்ச இல்ல, நீ எச்ச தான். எச்சங்கிறதுனாலதான் ஒரே மெசேஜ் போட்டுக்கிட்டு இருக்க. போடு ஒரே வார்த்தை. யாரும் மன்னிச்சுக்குங்க, யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அந்த நாய்க்காக ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். உங்க ஓத்தாளுக்கு எங்க ஓட்ட இருக்கோ அங்க கொண்டு போய் விடு. புரியுதா? இதை கட்டிலையும் உனக்கு ஏதாவது சொல்லணுமா? உங்க ஓத்தாளுக்கு எங்க ஓட்டை இருக்கோ அங்க கொண்டு போய் விடு. எங்க உங்க ஓத்தாளுக்கு இருக்குன்னு போய் தேடி கண்டுபிடி. புரியுதா? உங்க ஓத்தாளுக்கு ஓட்டை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு போய் விட்டுரு. ஒட்ட பயல. 28 9 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அக்கா போய். ஆமா ஆமா. ஹாய். நல்லா கேளுங்க, பச்சை பச்சை கேளுங்க. அவன் நாய்கிட்ட நான் போய் என்னத்த கேட்கறது சொல்லு அசோகண்ணா. ஆ, அந்த நாய்கிட்ட போய் நான் என்ன கேட்க? அவன் ஐடி சொல்லு, போய் கொஞ்சம் வச்சுட்டு வரேன்னு சொல்லுங்க. அந்த நாய் ஐடி இதை போட்டிருக்க, அந்த நாய் ஐடி தான். அதெல்லாம் சேனல் வச்சிருக்கா என்னன்னு தெரியலப்பா. லூஸ் மாதிரி போட்டுக்கிட்டே ஒரே மெசேஜ் போடுறான். நான் டென்ஷன் ஆகல சிஸ்டர். எதுக்கு நல்ல தாய்க்கு பிறந்தவனே கிடையாதுடா நீ எல்லாம், எடுபட்டவனே. நான் வந்து உன்னை பச்சை பச்சையா கேட்குறேன், பச்சை பச்சையா கேட்குறேன். இதங்கட்டிலையும் என் ஒரு அம்மாவை எடுத்து பேசுறாள் சூடு சொன்னல கதவு சாத்திரப்பா. சூப்பரா கேட்டீங்க. அப்படி கேட்டா தான். ஆமா, அப்படி கேட்டாதான் உரைக்காது. பா, காலை டீ வாங்க போறப்ப ஒரு சவுண்ட் விட்டுருப்போ. கேஸ் இல்ல டீ போடுறதுக்கு. டீ வாங்க போறப்ப ஒரு சவுண்ட் விடு, டீ வாங்கிட்டு வா.
காசு கூட நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
காசு கொடு, வாங்கிட்டு வந்துடுறேன் நான். காலைல வந்து எழுப்பு. நான் காலைல எழுந்துருவேன், வந்து எழுப்பு. ஹாய் அக்கா. இல்லை, நீ சண்டை போட்டியா? இல்லப்பா இல்லப்பா. கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுனா அதை பத்தி
நான் வந்து
ஆ பாம்பு அடிச்சது பாருப்பா, தண்ணி நிப்பாட்டுப்பா. நான் காலைல அலசி விடுவேன், ரத்தமா இருக்கு. கல் ஓரம் நிப்பாட்டு. ஒரு பாக்கெட் உப்பு வேஸ்டா போயிட்டு. ஒரு பாக்கெட் உப்பு, ஒரு பாட்டில் மண்ணெண்ணெய் எல்லாத்தையும் ஊத்தி வேஸ்டா போயிடுச்சு. ஆ வண்டி. ஆ சரிப்பா சரிப்பா.
பேசாதங்க, பிள்ளைங்கள் இருக்கும், பேசக்கூடாது, கெட்டு போயிடும். தனியா இருந்தா பேசணும், வீட்டில் பிள்ளைங்கள பேசக்கூடாது, நல்ல பழக்கம் இல்லை. வணக்கம். ஹாய். எப்பா அந்த பையன் எந்த ஊர் ஆளு? அந்த மாதிரி பேசுற ஆளு உங்ககிட்ட டெய்லியும் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தெரியாதா? யாரு சொல்றீங்க? புரியல அண்ணா. ஹாய். யாரு சொல்றீங்க? எனக்கு புரியல. ராஜுக்குட்டியா? ஏண்டா என்ன உனக்கு? வாடி பொடின்னு பேசாதடா, லூசு பிடிச்சவனே. சி, அப்படியே லைவை திறந்துட்டா நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, மெம்பர்ஷிப் லைவ்னு போடுறானுங்க. 12 மணி, 2 மணி, 3 மணி வரைக்கும் போடுறாங்க. அங்க போயிட்டு நீங்க போடுங்கடா, அதுதான் உங்களுக்கு வந்து ஏத்த லைவ். நான் லூசா? ம், சரி சரி. நான் அதான் சொல்றேன், மெம்பர்ஷிப் லைவ் போடுவாங்க. 12 மணி, 1 மணி, 2 மணி, 3 மணி, விடிய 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 கண்ணு முழிச்சு டீயை போட்டு குடிச்சிட்டு போடுவாளுங்க. அங்க போயிட்டு நீங்க மெசேஜ் போட்டீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும், இங்க கிடைக்காது. புரியுதா? இங்க வந்து என்ன கிடைக்கும்னா செருப்பால் அடிதான் கிடைக்கும். ஹாய் அக்கா. ஹாய்மா. புரியுதா? வைத்தீஸ்வரம் வந்த சந்தோஷம் படுவியா? வைத்தீஸ்வரம் வந்தா சந்தோஷப்படுவியா? நீங்க வந்தா நான் ஏன் சந்தோஷப்படுறேன்? அக்கா கண்ணா பாய். நீங்க வந்தா நான் ஏன் சந்தோஷப்படுறேன்? டெய்லி ஏன் கெட்ட வார்த்தையே பேசுற அப்படின்னு நான் உன்னை திட்டிக்கிட்டே இருக்கிறீங்கள, அவன் எந்த ஊருக்காரன்? அவன் வந்து உங்களுக்கு தெரியும். எனக்கு யாருமே தெரியாது அண்ணா, யாருமே தெரியாது எனக்கு, யாருமே தெரியாது. யூடியூப் சம்பந்தமா ஒரு நபரும் தெரியாத ஒரு ஆள் எனக்கு. நான் வந்து யாருக்காவது ஸ்பேனர் கொடுத்துருக்கேனா? கொடுத்தேன், 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தேன். நான் வந்து ஆக மொத்தம் ஒரு 4 வருஷம் இருக்கிறேன். 4 வருஷமா, 4 வருஷத்துல வந்துட்டு அப்ப கொடுத்துருக்கேன், ஸ்பேனர் கொடுத்துருக்கேன். இப்பெல்லாம் நான் கொடுத்ததே கிடையாது. எனக்கு யூடியூப் சம்மந்தமா யாருமே கிடையாது. ஒரு அண்ணனா இருக்கட்டும், தங்கச்சியா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், ஃப்ரெண்டா இருக்கட்டும், யாருமே கிடையாது. யூடியூப்ல எனக்கு சொந்த உறவே கிடையாது. யூடியூப் மூலியமா யாருமே இல்லை. நான் வந்து நான் தனிச்சு நிக்கிறேன். தனிச்சு நான் ஜெயந்தி மட்டும்தான், மற்றபடி எனக்கு யாருமே கிடையாது. ஆன்லைன் பிச்சைக்காரி. ஆமாப்பா, ஆன்லைன்ல வந்துட்டு எனக்கு பிச்சை போடுங்க பிச்சை போடுங்கன்னு ஜிபே நம்பர் கொடுத்து எனக்கு ஜிபே பண்ணி விட சொல்றேன்ல, நீ தானே போட்டு விடுறீங்க. சரி, சாப்பிட்டாச்சா இல்லையா? இல்லப்பா, சாப்பிடல, இனிமே சாப்பிடணும்.
சரிப்பா சரிப்பா. ஆன்லைன்ல அப்படியே பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க பிச்சை போட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்ல? பிச்சை எடுக்கிறவள போய் நீங்க பிச்சை எடுக்கிறான்னு சொன்னீங்கன்னா உங்களை செருப்பாலே அடிப்பாளுவோ, கட்ட விளக்கமர கட்டி வச்சு அடிப்பாளுவோ. இந்த மாதிரிலாம் சொன்னா இல்ல, வாயில வர வார்த்தையெல்லாம் வந்துட்டு பேசுறது. இங்க எவ்வளவு இழுச்ச வாய் லைவ் போட்டிருந்தா, அதுவும் வந்து சின்ன சின்ன குட்டி லைவ்ல. பெரிய பெரிய சேனல் பெரிய பெரிய லைவ்ல போய் அங்க போய் புடுங்கிக்கிட்டு போய் மெசேஜ் போடுங்க. அவங்க நல்லா போடுவாளுங்க, நல்லா வச்சு செய்வாளுங்க. போறம்போக்குவாள அவ்வளோலாம் வந்துட்டு நீ தப்பான மெசேஜ் போட்டா கூட அது வந்துட்டு ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? வியூவர்ஸ் போகணுங்கிறதுக்காக உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டே இருப்பாங்க. புடிங்கோல அது புரிஞ்சுங்க. நான் வந்து நீ எதை போட்டாலும் உனக்கு பதில் தான் சொல்லிட்டு இருப்பேன் நான். அவுத்துக்கிட்டு அவுத்து காட்டுறத பார்க்கணும்னா 12 மணி 1 மணிக்கு மேல மெம்பர்ஷிப் லைவுக்கு போய் ஜாயின் பண்ணிக்கிட்டு அங்க போய் பாருங்க. உங்களுக்கு ஏத்த லைவ் அதுதாங்க, இது கிடையாது. நாயே. ஹாய்ப்பா. புரியுதா? இல்ல விளக்கமா சொல்லணுமா? இல்ல விளக்கமாத்துல அடிக்கணுமா? புறம்போக்கு. ம். யூடியூப் சேனல் வச்சு நல்லா புரியல சொல்லுங்க, புரியுற மாதிரி சொல்லுங்க. ஹாய். லைக் பண்ணுங்க அண்ணா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். குட் நைட்டுப்பா. பார்கவி அக்கா, இன்னைக்கு பாம்பு வந்துச்சா? அப்பா கிட்ட எதுவும் காது வாங்குனியா நீ? ஆமாப்பா, நான் வந்து என் தம்பி வீட்டுக்கு போயிட்டேன். பாப்பா மட்டும்தான் இருந்துச்சுங்க. தம்பி வீட்டுக்கு போயிட்டான். எங்க அப்பா வந்துச்சான் வீட்டுக்கு. வரப்போ வாசலுக்கிட்ட பாம்பு வந்துச்சான். அப்ப என்ன செஞ்சுட்டு உடனே பாப்பா என்னை கூப்பிட வந்துட்டு, பெரிய பாப்பா, அம்மா பாம்பு வந்துட்டு பாரு. அங்க இருந்து வரான். அந்த வாசல் இடுக்குள்ள பூந்துருச்சான். எவ்வளவு உப்பு, ஒரு பாக்கெட் உப்பு, மண்ணெண்ணெய் எடுத்து ஓட்டையை நல்லா குத்தி உத பண்ணி மண்ணெண்ணெய் எடுத்து ஊத்தி ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பாம்பு வரவே இல்லை. நாங்களும் இங்க உக்காந்தே இருந்தோம். இப்பதான் வந்துச்சு பாம்பு. அடிச்சு கட்டூரி பாம்பு அடிச்சு தூக்கி போட்டாச்சு. தம்பி தான் அடிச்சான், அடிச்சு தூக்கி போட்டாச்சு. அதே இங்கேயே உட்காந்துருக்கேன். எவ்வளவு உப்பு போட்டிருக்கோம்ப்பா, ஒரு பாக்கெட் உப்பு மண்ணெய். சாப்பிடலப்பா. ஹாய்.
சாப்பிடல சாப்பிடலன்னா என்ன, சமைக்கவே இல்லை. காலைல போய் கேஸ் போய் வாங்கி எடுத்துட்டு வரணும். புக் பண்ணா 2-3 நாள் ஆகும். குடோன்ல போய் எடுத்துட்டு தான் வரணும். இங்கிலீஷ் எனக்கு படிக்க தெரியல பாப்பா. நன்றி அக்கா. வாசலுக்கு சாணி தெளிச்சா பாம்பு வராது. ஆமாப்பா, சாணியே கிடைக்க மாட்டேங்குது. நீ சொல்றது உண்மைதான். நான் போவேன், அந்த தெருக்கு போவேன், எங்க அம்மா தெருக்கு போவேன். அங்க போயிட்டு எடுத்துட்டு வருவேன். ஒரு வாரத்துக்கு வச்சுப்பேன். இந்த தெருல மாடே இல்லை, எங்க தெருல மாடே கிடையாது. அந்த தெருக்கு போகணும். அங்க போயிட்டு சாணி எடுத்துட்டு வருவேன். எடுத்துட்டு வந்துட்டு வச்சுப்பேன், ஒரு வாரத்துக்கு வச்சுப்பேன். இப்ப அந்த மழைலாம் பெஞ்சிட்டு இருந்தா போவே இல்லை. தண்ணி ஊத்தி, நம்ம வாசம் வந்து சிமெண்ட் வேற, அதனால தண்ணி தான் ஊத்தி தெளிச்சு கழுவி விடுறது. பாம்பு நீ சொல்றது உண்மைதான். லவ் யூப்பா. அப்படியா? இதுதான் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கேன் பாம்பு வரும்னுட்டு. பயமா இருக்கு. வெறுங்க உப்பு கொட்டி வச்சிருக்கேனே. ம். ஐயோ, செல்லு செல்லு கவருது. ஸ்டாண்டை போட்டு வீணாக்கிட்டான் தம்பி. உப்பு அவ்வளோ கொட்டி வச்சிருக்கேன். வாசப்பெல்லாம் உப்பு தான். மண்ணெண்ணெய் ஊற்றி வீணாக்கிட்டான். எனக்கு பாம்புன்னா பயம். பாக்கி இந்த தேளு போரா நண்பர்களே அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். பாம்புன்னா பயம், ரொம்ப பயம் பாம்புன்னா. அதுவும் வந்துட்டு இந்த சைடு வந்து கட்டூரியன் பாம்பு தான்ப்பா வருது. கட்டூரியன் பாம்பு நல்ல பாம்பு. ஒரு தண்ணி பாம்பு, ஒரு நீர் கோரத்தை, ஒரு ஓலால பாம்பு, அது மாதிரி வந்துட்டா நமக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த கட்டூரியா நல்ல பாம்பு, மெயின் பாம்பு தான் வருது. ஹாய்மா. அக்கா, உங்க வீட்டின் முன் செடி அதிகம் இருந்தா வெட்டி விடுங்க, அதனால் தான் பாம்பு. இல்லப்பா, நம்ம வீட்டு வாசல் ஃபுல்லா வெறும் பூச்செடி, மல்லிகை செடி, இந்த செம்பருத்தி செடி, அது இதுன்னு கனகாமரம், அது இது செம்ம செடி, சந்தன முல்லை, வாசல் ஃபுல்லா வெறும் செடி. பாம்பு நிறைய வரும், டெய்லியும் வரும். நான் என்ன பண்ணேன், எங்க வீட்டுக்காரர் வந்ததும் செடியை ஃபுல்லா வெட்டி தெரியல சொல்லிட்டேன். மல்லிகை செடியும் வெட்டியாச்சு, சந்தனம் முல்லை வெட்டியாச்சு, கனகாமரம், டிசம்பர் செடி, ஒரு செடி உடல்ல வாசல்ல அனைத்தும் வெட்டி எறிஞ்சாச்சு. செம்பருத்தி செடி நம்ம வீட்டு வாசல்ல ஒண்ணுமே கிடையாது, சாடா வெட்டியாச்சு. மருதாணியோட வெட்டி எறிஞ்சிட்டு பாருங்க. அந்த அந்த பூ வாடை, மருதாணி பூ வாடைக்கு பாம்பு வரும்னு மருதாணியோட வெட்டி எறிஞ்சாச்சு. கிளீனா அப்படியே சூப்பரா இருக்கும் தரைய. அப்படி இருக்கும் போதே பாம்பு வருதுப்பா. என்ன செய்யறது? எனக்கு பாம்புனாலே பயம்.
பச்சை தண்ணியே குடிக்க மாட்டேன், வெந்நீர் தான் குடிப்பேன். சுடு தண்ணி போட்டு குடிக்கிறது கூட இப்போ சூழ்நிலை சரியில்லாத இருக்கு. கடுப்பா வருதுப்பா. கிளம்பி கேஸ் எடுத்து வரணும். சைக்கிள் ஓட்டுவீங்களா? சைக்கிள் ஓட்டுவோம் ராஜா. ஏன் டேய் கெட்ட வார்த்தை பேசாதீங்க. அப்படிதான்ப்பா பேசுவாங்க, நீங்க வேற. அப்படிதான் பேசுவாங்க. குளிருது, வாசல் உக்காந்துருக்கனா குளிருது, அதான் போத்துட்டே உட்காந்துருக்கேன். உங்க வீட்டு வாசல் முன்னாடி கொஞ்சம் காமிங்க. ம். செடி இருக்காது, இருட்டா இருக்குல்ல, செடி இருக்காதுப்பா. நம்ம வாசல்ல செடி இல்ல, தெரியுதா? வாசல் வந்து வெள்ளையா தான் இருக்கும், செடி கிடிலாம் இருக்காது, லீனா இருக்கும். சுத்தமா வச்சிருப்போம் நாங்க அதுவும். ஹாய் பாப்பா, பாப்பா சாப்பிட்டியா? கேக்குறேன். என்ன சாப்பாடு கொடு, எடுத்துட்டு வா.
ஒரு வேலையை ஒன்னா செய்ய மாட்டியா? அங்க எடுத்துட்டு ஒன்னியா நம்ம அப்ப?
நான் லைவ் போட்டு முடிக்க சாப்பாடு சில்லுன்னு ஆயிடும், குழம்பு கூட சுட வைக்க முடியாது.
நான் உன்னை என்ன சொன்னேன்? நம்ம சாப்பிட்றப்ப வாங்குறோம், எல்லாத்தையும் பிடிச்சி வீடு திருப்பி
சரி சரி, வை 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 வை, நான் லைவ் முடிச்சிட்டு வரேன். ஒரு 10 நிமிஷம் லைவ் முடிச்சுக்கிறேன். நீ கதவை சாத்து, டிவி ஓடுது, கதவை சாத்து.
இரு.
Love you. உங்களை பார்த்தா எல்லாரும் பயப்படுறாங்க. அப்படியா? பாம்புக்கு பயப்படுங்க. டிவி சவுண்டு குறை. ஐயோ கடவுளே, நீ மட்டும்தான் சொல்லாத பாக்கி உள்ள என்ன பார்த்தா பயப்படுறாங்கன்னு. உண்மையாலுமே எங்க ஊருக்குள்ளேயே அப்படித்தான், என்ன பார்த்தாலே சிலருக்கு பயம்தான். உண்மையாலுமே சொல்றது உண்மைதான். ஐயோயோ நெட்டு முடிஞ்சிருச்சு. குளிர் ஓவர். கண்டிப்பாப்பா. சரி, நெட்டு முடிஞ்சிருச்சு அண்ணா. நாளைக்கு லைவ் போடுறேன். நெட்டு 98 முடிஞ்சிட்டு க்ளோஸ் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். இன்னும் நெட்டு எனக்கு நெட்டு இல்ல, தானா கட் ஆயிடும். நானே கட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு லைவ் வரேன், கோச்சுக்காதீங்க.